ஒரு காலத்தில் உலகம் அழகாகவும் பாவமின்றி இருந்தது. தேவன் அனைத்தையும் சீராக படைத்தார். அந்த படைப்பின் உச்சக்கட்டமாக தேவன் மனிதனை தம்முடைய சாயலில் உருவாக்கினார். ஆதாம் என்ற அந்த மனிதனை தேவன் ஒரு அழகிய தோட்டத்தில் வைத்தார். அதுதான் ஏதேன் தோட்டம். அந்த தோட்டத்தில் எல்லாவற்றையும் தேவன் வளர்த்தார். பலவகை மரங்கள், பழங்கள், ஆறுகள், விலங்குகள் அனைத்தும் அங்கு இருந்தன. தேவன் ஆதாமுக்கு துணைவியாக ஒரு பெண்மணியையும் உருவாக்கினார். அவள்தான் ஏவாள். தேவன் அவர்களிடம் ஒரு எளிய கட்டளையை மட்டும் கொடுத்தார். தோட்டத்தின் நடுவே உள்ள நன்மையும் தீமையும் அறிந்து கொள்வதற்கான மரத்தின் பழத்தை மட்டும் நீங்களே தவிர்க்க வேண்டும். நீங்கள் அதை உண்டால் நீங்கள் நிச்சயமாக இறக்க நேரிடும். அந்தக் கட்டளையை பெரும்பாலான நாட்கள் அவர்கள் கடைபிடித்தனர். ஆனால் ஒரு நாள் பாம்பு எனும் கபடமான விலங்கு ஏவாளிடம் வந்தது. அது தேவனின் வார்த்தையை மாற்றிச் சொல்லியது. அந்த வார்த்தைகள் ஏவாளின் மனதில் சந்தேகத்தையும் ஆசையையும் வளர்த்தன. அந்த பழம் இனிமையாகவும் அழகாகவும் அறிவைப் பெருக்கும் அளவிற்கு இருந்தது. ஏவாள் அதை பார்த்தாள், எடுத்தாள், தின்றாள். பின் ஆதாமுக்கும் கொடுத்தாள், அவனும் தின்றான். உடனே அவர்களின் கண்கள் திறந்தன. அவர்கள் ஆடையின்றி இருப்பதை உணர்ந்தனர். மாலை நேரத்தில் தேவன் தோட்டத்தில் நடந்து கொண்டிருந்தார். அவர் அழைத்தார், ஆதாமே, நீ எங்கே? அதற்கு ஆதாம் பதிலளித்தான், நான் பயந்தேன், நான் ஒளிந்தேன், ஏனெனில் நான் ஆடையின்றி இருக்கிறேன். அப்போது தேவன் கேட்டார், நீ ஆடையில்லாமல் இருக்கிறாய் என்று எப்படி அறிந்தாய்? நீ அந்த மரத்தின் பழத்தை உண்டாயா? இப்போது ஒவ்வொருவரும் தங்கள் தவறை மறைக்க முயற்சித்தனர். ஆதாம் ஏவாளையே குற்றம் சுமத்தினான். ஏவாள் பாம்பை குற்றம் சொன்னாள். தேவன் தங்கள் செயல்களுக்கு நீதியான தீர்ப்பை வழங்கினார். பாம்புக்கு நிலத்தின் மீது முழுதும் ஊர்ந்து செல்லும் வாழ்க்கையை அதுவே சாபமாக, ஏவாளுக்கு பிரசவத்தின் வேதனையை மற்றும் கணவருக்கு கீழ்ப்படிதலை, ஆதாமுக்கு நிலத்தில் கடுமையாக உழைத்து வாழ வேண்டிய சாபத்தை. முடிவில் தேவன் அவர்களை ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியேற்றினார்.